Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஒரு காட்டுல ஒரு முனிவர் தபஸ் பண்ணிட்டு இருக்கார். அவர் பேரு ஞான குருன்னு பேர். இது புண்ணியத்தை தேடி நாமெல்லாம் காசிக்கு போறோம், சில பல நல்ல காரியங்கள்லாம் செய்யறோம். அந்த புண்ணியம் எப்படியெல்லாம் கிடைக்கிறது அப்படிங்கிறத ஒரு பதிவு, ஒரு கதை மூலம் ரொம்ப அழகா இருக்கு. இது எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய அத்தியாவசியமான கதையும் கூட. அந்த ஞானகுரு தவம், கடுமையான தவம், கண்ணை மூடிண்டு தியானத்துல இருக்கார். அது தியானம் பண்ற இடம்னாலே முக்காவாசி குகை, காடு அந்த மாதிரி ஏரியா. அந்த பக்கமா ரெண்டு காட்டுவாசிகள் நடந்து போயின்னு இருக்கா. அந்த ரெண்டு காட்டுவாசிகள்ல ஒருத்தனுக்கு திடீர்னு ஒரு தலை சுத்தல் மயக்கம், ப்ரெஷர் இருந்திருக்கும் போல இருக்கு, ஆஹ் மயக்கம் ஆயிடுது. அந்த ரெண்டாவதா வந்த ஃப்ரெண்டு என்ன பண்றான், கொஞ்சம் ப-, பதறிட்டான். ஐயய்யா, நம்ம கூட வந்த ஃப்ரெண்டு கீழே விழுந்துட்டானே அப்படின்னு அவனை தூக்கி பார்க்கறான். அடுத்தது என்ன செய்யறதுன்னு அவனுக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் எய்டு கொடுக்கணும், என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்போ பக்கத்துல இந்த முனிவர் தவம் செஞ்சுட்டு இருக்கார், ஞான குரு. அவரை போய் கடும் தவசுல இருந்தவரை போய் எழுப்பிட்டான். சாமி சாமி, இந்த மாதிரி இந்த பா என் கூட வந்துட்டு இருந்தான் ஃப்ரெண்டு என்னோட, அவன் கீழே விழுந்துட்டான், அவனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, நீங்க கொஞ்சம் பார்த்து ஹெல்ப் பண்ணுங்களேன், எனக்கு ஒண்ணுமே தெரியல அப்படிங்கிறான். இந்த ஞான குருவுக்கு என்ன ஆச்சு, அவன் பேர்ல ஒரு கோபம் வந்துடுத்து. நம்ம தபத்தை கலைச்சுட்டானே அப்படின்னு அவனுக்கு உன்னோட ஃப்ரெண்டு கீழே விழுந்துட்டான்னு நீ என்னை எழுப்பின இல்ல, அதனால நீ அங்கேயே எரிஞ்சு சாம்பலா போ அப்படின்னு சபிச்சு விடுறார். கொஞ்ச நாள் கழிச்சு இந்த பக்கத்துல மயக்கத்துல விழுந்த அந்த ஃப்ரெண்டு எழுந்துக்கிறான். அப்போ அந்த எழுந்துக்கும் போது அந்த முனிவர்கிட்ட, என்னோட ஃப்ரெண்டு எனக்காக தானே உங்களை அவசரப்பட்டு எழுப்பிட்டான், செய்யறதுக்கு என்னன்னே அவனுக்கு தெரியல, ஒரு ஹெல்ப்புக்காக தான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டான், பாவம்தான், மன்னிச்சுக்கோங்கோ, நீங்க அவனை எழுப்பி விட்டுருங்கோ, உங்க சாபத்தை வாபஸ் வாங்கிக்கோங்கோ அப்படிங்கிறான். இது அந்த முனிவருக்கு இன்னும் கொஞ்சம் கோபத்தை உண்டு பண்றது. அப்போ அவருக்கு கொஞ்சம் முதல் இவன் வந்து தவத்துல இருந்தவனை போய் எழுப்பியாச்சு அந்த முனிவரை. அப்போ அவருக்கு ரொம்ப கோபம் வந்தது. இப்ப கொஞ்சம் பத்து நிமிஷம் ஆயிடுத்து, சாந்தம் ஆயிடுத்து கோபம். அவரை சொல்றாரு அந்த இவங்கிட்ட, எனக்கு சாபம் கொடுக்க மட்டும்தான் தெரியும், எனக்கு அது திரும்ப வாங்குறதுக்கு சக்தி இல்லை, அதை இப்பதான் கத்துக்க போறேன் என் குரு கிட்ட அப்படின்னு சொல்லி அனுப்புறார்.
யாருக்குமே கோபம் ஆகவே ஆகாது. ரொம்ப முக்கியமா கோபம் கண்ணை மறைக்கும். என்ன பேசுற என்ன பண்ற அந்த நேரத்துல எல்லாம் உன் அறிவு கிரிவு எல்லாம் மழுங்கி போயிடும். என்ன செய்யறது, நீ என்னதான் பேசுற, யார்கிட்ட பேசுற, எல்லா நிலையையும் இழந்துடுவோம். அதனால கோபத்தை ரொம்பவே, அதுதான் மனுஷனோட முதல் எதிரியே கோபம்தான். கோபத்தை அடக்கினாலே உடல் ஆரோக்கியம் நிச்சயம் நல்லா இருக்கும். இவர் இந்த மாதிரி என் குரு கிட்ட நான் வாபஸ் வாங்கிக்கணும்னா அவர்கிட்ட போய் கத்துக்கணும்னு சொல்லிட்டு அவர் பாட்டு கிளம்பி போறார். கிளம்பி போறதுக்கு முன்னாடி அவங்கிட்ட சொல்றார், அது வரைக்கும் உன் ஃப்ரெண்டோட சாம்பலை தனியா எடுத்து பத்திரப்படுத்தி வை, நான் அதை கத்துண்டு வந்து திரும்ப உன்னை பாக்குறேன் அப்படிங்கிறார். இவனும் நல்லதுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு சரிங்கிறான். இவர் அதுக்கப்புறம் ஃபர்தரா போறார். போயிட்டே இருக்கும்போதே ஒரு அழகான பொண்ணு, ரம்பா ஊர்வசி மாதிரி, அந்த அழகுல மயங்கிடுறார். முனிவர் தவம் செய்யறார். இந்த தவ வலிமையால நிறைய புண்ணியங்கள் வச்சுட்டு இருக்கார். ஆனா எல்லாருக்கும் சொதக்கு சொதக்குன்னு அந்த கோபத்தினால சாபத்தை கொடுத்துடுறோம். அது தப்பு இல்லையா? அந்த பொண்ணு ரொம்ப அழகா இருக்கான்னு உடனே அவ அழகுல மயங்கிடுறார். பக்கத்திலேயே அங்க போறவன் பார்த்து சிரிக்கிறான், இவ்வளவு பெரிய தவ வலிமை உள்ள முனி ஞானியா இருக்க உனக்கு இப்படியெல்லாம் வரலாமா எண்ணங்கள்? முதல்ல அந்த பொண்ணை பார்த்து நீ ரசிக்கலாமா அப்படின்னு அவன் கேட்கறான். கேட்ட உடனே இந்தா பிடி சாபம், உனக்கு கண்ணே இருக்கக்கூடாது, வாயே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்ற. முதல்ல கண்ணுங்கிறதுனால கண்ணு மட்டும் பழிக்கிறது, கண்ணு இல்லாத படுது அந்த கேள்வி கேட்ட ஆளுக்கு. சரின்னு திரும்ப ஃபர்தரா நடந்துட்டு இருக்கார். நடந்துட்டு இருந்தா அந்த கடும் தவசு இவர் குரு கிட்ட போறார் இல்லையா, குரு கிட்ட போய் போன உடனே அவர் சொல்றார், ஏதோ ஒரு ஊர் பேரை சொல்லி, ஞானகுரு அந்த ஊர்ல குமார்னு ஒருத்தர் இருப்பார், அவர் அத்தனை புண்ணிய ஆத்மா, அவர்கிட்டேந்து நீ கொஞ்சம் புண்ணியத்தை வாங்கிட்டு வா, உனக்கு எல்லாமே நான் கத்துத்தரேன் அப்படிங்கிறார். அந்த குமார் என்பவரோட வேலை தான் என்ன அப்படின்னா, அவர் ஒரு இல்லறத்துல இருக்கிறவர், தன்னோட மனைவி குழந்தை குட்டிகளோட சௌக்கியமா வாழறவர். அவருக்கு எப்படி புண்ணியம் வந்தது அப்படின்னு அவர் வீட்டுக்கு போறதுக்கு வழி கேட்கிறார். அப்போ வழி கேட்கும்போது அப்போ அந்த அவரோட வீட்டுக்கு போகும்போது அவர் இன்னும் ஒரு இடத்துல இன்னொரு ரம்ப ஊர்வசி மாதிரி இன்னொரு பொண்ணு. அப்போ அவன் சொல்றான், பக்கத்திலேயே வந்தவ இவ சொல்றா, நீ எப்படி நீ இவ பேர்ல ஆசை கொள்ளலாம், இவளை பார்த்து நீ ரசிக்கலாம், உன்னோட தவ வலிமையெல்லாம் என்ன ஆறுது, நீ இத்தனை நாளா பண்ணின தவசெல்லாம் என்ன ஆறுது அப்படின்னு அவ எள்ளி நகையாடிட்டு போறான். உனக்கு ஊமையா போயிடும் வாய் அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துட்டு திரும்ப நடக்கிறார். இன்னும் கொஞ்சம் தூரம் போனோடனே அந்த குமாரோட வீட்டுக்கு அடையாளம் கேட்கிறார். நான் சொல்ல மாட்டேன், நீயா போய் கண்டுபிடிச்சுக்கோ, நீ உனக்கு திமிரா அப்படி எல்லாருக்கும் சாபம் கொடுத்துட்டே போற அப்படின்னு சொல்லிடுறான் அவன். சரி, நீங்க யாருமே எனக்கு உதவி பண்ண வேண்டான்ட்டு இவர் போய் அந்த அவர் வீட்டை சே அடையிறார், கதவை தட்டுறார். அவரோ வந்தவர் பெரிய ஞானியா இருக்காரே, நம்மளை தேடி வந்திருக்காரே அப்படின்னு அவருக்கு ஒரு ஆசனம் கொடுத்து உட்கார சொல்றார். உட்கார சொன்ன உடனே, உங்களோட புண்ணியம், என்னோட குருவானவர் உங்களை பெரிய புண்ணியவான்னு சொல்றார், உங்ககிட்டேருந்து இருக்கிற கொஞ்சம் புண்ணியத்தை எனக்கு கொடுத்தாக்க என்னோட தவ வலிமைய நான் இன்னும் கொஞ்சம் பெருக்கிக்கலாம், அடுத்த ஸ்டேஜுக்கு போகலாம், நான் சாபம் கொடுத்தவால திரும்ப சாபம் இல்லாத ஆக்கலாம் அப்படிங்கிற. அதுக்கு என்ன பேஷா பண்றேனே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நடுப்புற நீங்க என்னென்ன வேலை செய்றீங்க, எப்ப பார்த்தாலும் பூஜை புனஸ்காரம் அப்படிதான் பண்ணுவேலா? இல்ல, என்னோட புண்ணியம் எப்படி கிடைச்சதுன்னா என்னோட சக மனிதர்கள் அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்ற மாதிரி கடவுளை நான் வெளியில தேட வேண்டாம், எனக்குள்ளேயே இருக்க கடவுள் எனக்குள்ளேயே இருக்கிறதுனால என்ன மாதிரி உள்ள மனுஷால நான் மதிப்பேன், அவளோட குணங்களை போற்றுவேன், அவளுக்கு வேணுங்கும் போது உதவி பண்ணுவேன், அவ என்ன உதவின்னு வந்து கேட்டாலும் என்னால நிச்சயம் உதவி பண்ணிடுவேன் அப்படிங்கிறார். இவரை பார்த்து சிரிக்கிறார். என்ன மாதிரி நீ விரதம் இருந்தியா, பூஜை பண்ணியா, தவம் இருந்தியா, நீ எப்படி புண்ணியவான்னு என் குரு சொல்ற அப்படின்னு ஒரு சிரிப்பு ஒண்ணு சிரிச்சுண்டு திரும்ப சாபம் கொடுக்கிறார். எப்படி அந்த புண்ணியவான்கிட்டயே புண்ணியத்தை வாங்கும் போதே இவர் திரும்ப இன்னொரு சாபம் கொடுக்கிறார். இவர் புரிஞ்சுனுட்டார். அப்ப சொல்றார், நீங்க வரும்போதே ஏற்கனவே வர வழியில எல்லாம் மூணு நாலு சாபம் கொடுத்துட்டேன், இனிமே உங்களுக்கு சாபம் பண்றதுக்கான பவர் கிடையாது, எதுவுமே பலிக்காதுங்கிறார். இவர் கண்ணு எதிர்க்கவே அவர் கண்ணு இல்லாத போகணும், வாய் பேசாத போகணும்னு சொன்னது எதுவுமே பலிக்கல. அவர் நன்னா சூப்பரா இருக்கார், சொல்லவும் சொல்றார். திரும்ப அவர் சொன்ன உடனே இவருக்கு கோபம் வருது இந்த ஞான குருவுக்கு. சரி, அதெல்லாம் போகட்டும், உங்க குரு கிட்ட நீங்களே கேட்டுண்டு வாங்கோ, அப்படின்னு சொல்லிட்டு அதை அவர் கிளம்புறதுக்கு முன்னாடியே இவர் திரும்ப சொல்றார், இப்பவும் சொல்றேன், என்னோட புண்ணியத்துல பாதிய உங்களுக்கு கொடுத்துடுறேன், நீங்க அந்த புள்ளி புண்ணிய பலன் உங்களுக்கு இருக்கிறதுனால இப்பத்துல இருந்து உங்களுடைய பழைய கணக்கெல்லாம் சால்வ் ஆயிடும், ப்ராப்ளம் எல்லாம் போயிடும், பழைய கணக்கு முடிஞ்சிடும். இப்போ இது புது கணக்கு ஆரம்பிக்கிறதுனால உங்களுடைய தவ வலிமை மேம்படும், மேம்படுறதுனால நீ திரும்ப ஆரம்பத்துல இருந்து சாபம் கொடுக்கலாம் அப்படின்னு அவர் சொல்றார். சாபம் கொடுத்த உடனே அவர் என்ன சொல்ற, சாபம் கொடுக்கலான்னு சொல்றார். இப்ப நான் என்னோட புண்ணிய பலத்தை உங்களுக்கு தரேன், அதனால இப்பல இருந்து உங்களது டீஆக்டிவேட் ஆன அந்த சாபம் இப்ப திரும்ப ஆக்டிவேட் ஆயிடும். இப்ப நீங்க நினைச்சாலும் எனக்கு சாபம் கொடுக்கணும்னு நினைச்சாலும் கொடுங்க அப்படின்னு அவர் புண்ணியாத்மா சொன்ன உடனே இவர் வாயடைச்சு போறார். என்ன நிஜமாவே அவர் அப்போ புண்ணியவான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட சரணத்துல விழுந்துக்கிண்டு வணங்குறார். வணங்கும் போதே இந்த திரும்ப வர வழியில இருக்கிறவா எல்லாரும் அந்த பழைய நிலைக்கு வந்துடுறா. அந்த ரம்ப ஊர்வசி மாதிரி இருந்தவ, அந்த வேடன், அந்த முன்னாடி கொடுத்த அந்த நெருப்புல விழுந்து சாம்பலா போன்னு சொன்னானே, எல்லாருமே உயிர்ப்பிச்சு வெளியில வரா. அப்போ அந்த குரு கிட்ட போற. குரு கிட்ட போனோடனே உன்னோட தவ வலிமை எப்படி மேன்மையானது பாத்தியா, நீ அந்த புண்ணியம் வாங்கிட்டு வந்திய, அவர் எப்படி சொன்னார், எப்படி இருக்காரு பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் காலில் போய் விழற. நீங்க சொல்றதுதான் நூத்துக்கு நூறு உண்மை, என்னுடைய சாப விமோச்சனத்துக்கு ஒரு வழி பண்ணிட்டு சாபம் கொடுக்கும்போது எப்படி கொடுக்குறேனோ அதை அப்படியே வாபஸ் வாங்கிக்கிறதுக்காக திரும்பவும் என்னோட தவ வலிமையை மேம்படுத்துறதுக்காக திரும்ப நான் தவத்துக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குகையை பார்த்து போறார். அதுதான் நாம எப்பவுமே கோபம் வந்து வரவே கூடாது. மனுஷனுக்கு மிகப்பெரிய துரோகியே அதுதான். கோபத்தை அடக்கி ஆண்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய ஹெல்த் நன்னா இருக்கும், நம்மளை சுத்தி இருக்கிறவா ரொம்ப நன்னா இருப்பா, எல்லாருமே நம்மளை பொலைட்டா பாப்பா, நமக்கும் அதே மென்டாலிட்டி எப்போதுமே இருக்கும். கோப கோபமே வேண்டாம். கோபம் இருந்தால் கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும்னு சொல்லுவா. அந்த கோபம் அவளுக்கு வந்த உடனே அடுத்த செகண்ட் போயிடும், அது அவ்வளவுதான். அந்த குணம், அந்த கோபத்தையும் எடுத்துட்டான்னா அந்த குணம் ரொம்ப ஒசந்தாப்புல இருக்கும். அதுதான் இந்த இதுல சொல்றது. புண்ணியங்கிறது எப்படி போய் நீ காடு மேடு விரதம் இருக்கணும், பூஜை பண்ணணும், உனக்கு தெரிஞ்ச ரெண்டு நாமாவை பத்து பேர் காதுல விழற மாதிரி சொல்லி அவளுக்கு உதவி பண்ணி கோவிலுக்கு போறது, வயசானவாளுக்கு முடியல, இதை செஞ்சாலே போறோம், அதுதான் புண்ணியங்கிற. இப்ப கலிகாலத்துக்கு இப்ப என்ன வேணும், தவசெல்லாம் முடியாது, வீட்டுல உக்காந்து ஐம்புலனை அடக்கிறதுக்கே முடியாது. அப்போ ஐம்புலனை அடக்கின்னா உனக்கு தபசுக்கெல்லாம் நீ உனக்கு நேரம் ஒதுக்கணும்.
அதனால நமக்கு புண்ணியங்கிறது என்ன? சிம்பிள், அடுத்த வாளுக்கு உதவி பண்றது. இதுதான் புண்ணிய கணக்கு உன் கூட சேரும். இந்த புண்ணிய கணக்கை உயர்த்திக்கிறது அவ அவ கையில இருக்கு, மன மனச இருக்கு. கோவத்தை அறவே விட்டுட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.